Hi viewers, நான் வந்து நேற்று லெவலில் வந்து இன்றைக்கி லெவல் நேற்று ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ட்ரேட் அவாய்ட் அவாய்ட் அதாவது என்ட்ரி கொடுத்துட்டு உடனே எக்ஸிட் பண்ணியிருந்தால் ப்ராஃபிட் இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுறது, ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து அன்டைரெக்ஷனல், எந்த டைரெக்ஷன் தெரியாமல் நீங்கள் வந்து லாஸ் பண்ணுற சான்ஸ் இருக்குதுன்னு நேற்று சொல்லியிருந்தேன். ஸோ அதேமாதிரி தான் மார்க்கெட்டு பார்த்தோன்னா இன்றைக்கி ப இன்றைக்கி மூவ்மெண்ட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அன்டைரெக்ஷனல் வியூவாக தான் இருந்திருக்கு, மூவ்மெண்ட்டாக தான் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து மார்க்கெட் எப்பவுமே வந்து அதோடைய எல்லா கேரக்டர் எப்பவுமே மூவ் ஆகிட்ருக்கும். ஸோ அதை நான் ப்ரிடிக்ட் பண்ணி நான் சொல்லியிருந்தேன். ஸோ நாளைக்கும் பார்த்தோன்னா ஒரு லெவன் வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ் லெவன் வரைக்கும் கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணாமல், இல்லை நாளைக்கு ஃபுல்லாகவே நாளைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு லெவன் வரைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் அதே அதுக்கப்புறம் வந்து நாளைக்குடைய டைரெக்ஷன்ஸ், நாளைக்கு மா மார்க்கெட் எந்த டைரெக்ஷன்ஸ் எடுக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு நாளை மறுநாள் ட்ரேட் பண்ணுறது சஜஷபிள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏன்னா எந்த சைடுன்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து அன்டிசிஷன் மேக்கிங்காக இருக்காங்க. ஓகேங்களா? ப்ளஸ் அது இல்லாமல் ஷார்ட் டைமுக்கு வந்து வந்து டவுன் ட்ரெண்டுக்கு தான் சான்ஸ் அதிகம். பட் லாங் டேர்முக்கு வந்து அப் சைடு, பட் ஷார்ட் டைமுக்கு வந்து இன்னும் கரெக்ஷன்ஸுக்கு வந்து இன்னும் இன்னும் சான்ஸ் கொஞ்சம் நிறையவே இருக்குது. பட் அதனால் நாளைக்கு வந்து உடனே காலையில் வந்து ஒரு அப் ட்ரெண்டோ அப் சைடோ டவுன் சைடோ கொடுத்துட்டோம்னா உடனே என்ட்ரி எடுத்துடாதுங்க. நாளைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்து கேபிட்டல் ப்ரொடெக்ட் பண்ணி டைரெக்ஷன் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நம்மளுடைய NIFTY லெவலை பார்ப்போம். பியூர்ட்டில் வந்து twenty two nine one three. So இது கீழே வந்து twenty two eight four zero கீழே க்ளோஸ் பண்ணோன்னா twenty two seven five three first target ஆகும். Twenty two six five one second target ஆகும். Twenty two seven five three second target ஆகும். Twenty two six five one third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கால் சைடு பார்த்தோன்னா டுவெண்ட்டி டூ நைன் நைன் எயிட்டுக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணும்போது twenty three zero five zero first target ஆகும். Twenty three one three six second target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இது ஆல்ரெடி வந்து ஒன் ஹவர் பேஸ் பண்ணி ட்ரா அந்த can one hour கேண்டிலுக்கு இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கான். ஸோ இது மேலே உடைக்கிறது சான்ஸ் கம்மி. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் உடச்சதுன்னா twenty three two three nine வந்து தேர்ட் டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோன்னா BANKNIFTY பார்ப்போம். BANKNIFTY level வந்து four nine zero double seven வந்து பிவோட் லெவல். அதுக்கு கீழே வந்து four eight நைன் ஃபோர் சிக்ஸ் கீழே வச்சு க்ளோஸ் பண்ணான்னா four eight eight zero C five first target ஆகும், four eight five seven one second target ஆகும், four eight two nine eight third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். மேலே மூவ் ஆகும்போது ஃபோர் நைன் டூ டூ நைனுக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணான்னா four nine three seven zero first target ஆகும், four nine six zero four second target ஆகும், four nine eight seven seven third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். நான் எதுக்கு நாளைக்கு வந்து இது வந்து பேங்க் பேங்க் NIFTY levels ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாளைக்கு நான் எதுக்கு நான் வந்து நாளைக்கு ட்ரேட் அவாய்ட் பண்ண சொன்னேன்னா, நாளைக்கு வந்து கால் சைடு புட் சைடு ரெண்டு சைடுமே வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் மூவ் பண்ணுவான். ஸோ அன்டைரெக்ஷனாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஒரு சைடு உடைப்பான். ஸோ அதை வச்சு அதை பேஸ் பண்ணோன்னா நம்ம இந்த லெவல் வந்து ஒரு சைடு எந்த சைடு உடைக்குதோ அதை பேஸ் பண்ணி கூட ட்ரேட் பண்ணி ஒரு ஒரு இருபது முப்பது பாயிண்ட் ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. நாளை மறுநாள் ஒன்றா உடைய லெவல்ஸ் என்ன டைரெக்ஷன் தெரிஞ்சுட்டு நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எப்பவுமே கேபிட்டல் ப்ரொடெக்ட் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.